Cine Star நேயர்களுக்கு வணக்கம். விபத்தில் நொறுங்கிய அஜித்தின் ரேஸ் கார், நூலிழையில் உயிர் தப்பினார் அஜித். என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். நடிகர் அஜித்குமார் படங்களில் நடிப்பதை தாண்டி தற்போது கார் ரேசிங் மீது அதிகமாக கவனம் செலுத்தி வருகிறார். அஜித்குமார் ரேசிங் என்ற டீம் ஒன்றையும் அவர் வைத்திருக்கிறார். துபாயில் கார் ரேஸ் பயிற்சியில் அஜித் அவரது டீமுடன் தொடர்ந்து ஈடுபட்டு வந்த நிலையில புத்தாண்டு கொண்டாட சிங்கப்பூர் சென்றிருந்த நிலையில் தற்போது அஜித் மீண்டும் துபாய்க்கு திரும்பி கார் ரேஸில் பயிற்சி செய்ய தொடங்கியிருக்கிறார். அந்த சூழ்நிலையில் தான் அஜித்தின் கார் வேகமாக ரேஸ் டிராக்கில் சென்றபோது பக்கவாட்டில் இருக்கும் தடுப்பில் மோதி விபத்தில் சிக்கியுள்ளது. கார் முன்பகுதி நொறுங்கிய நிலையில் அஜித் காயம் எதுவுமின்றி தப்பித்திருக்கிறார். அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் தற்போது வெளியாகி படு வைரலாகி வருகிறது. அஜித்தின் ரசிகர்கள் அஜித்துக்கு எதுவும் நடந்ததா என்று அச்சத்திலும் இருக்கின்றார்கள். இது தொடர்பில் அஜித்துக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லியும் தகவல் தற்போது வெளியாகி இருக்கு. அத்தோடு வந்து சிவகார்த்திகேயன் ஒரு நிகழ்ச்சியில எமோஷனலா பேசியிருக்காரு. அது என்னன்னா, தமிழ் சினிமாவில் தற்போது முன்னணி ஹீரோவாக இருப்பவர் தான் சிவகார்த்திகேயன். அமரன் படத்தில் மாபெரும் வெற்றிக்கு பின் ஒரு படி மேலே சென்று விட்டார் என்றே கூறலாம். அடுத்ததாக சிவகார்த்திகேயன் நடிப்பில் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ மற்றும் எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் என இரண்டு படங்கள் உருவாகி வந்த நிலையில இதில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்க வரும் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படப்பிடிப்பு முடிந்த நிலையில் தற்போது சுதா கொங்காரா இயக்கத்தில் உருவாகி வரும் எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் படத்தில் நடித்து வருகிறார். நடிகர் சிவகார்த்திகேயன் சமீபத்தில் அளித்த பேட்டியொன்றில் தன்னை வெறுப்பவர்கள் குறித்து வெளிப்படையாக எமோஷனலாக பேசியிருக்கிறார். இதில் என்னை நேசிப்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள், அதே போல் என்னை வெறுப்பவர்களும் சிலர் இருக்கின்றனர். நான் சினிமாவில் என்ன செய்கிறேன் என அவர்கள் கேட்பார்கள். என்னுடைய வெற்றி அவர்களுக்கான பதிலடி கிடையாது. என்னுடைய வெற்றி என்னை நேசிக்கும் எனது ரசிகர்களுக்கு தான். சமூக வலைத்தளத்தில் உள்ள குறிப்பிட்ட சில குரூப் சேர்ந்து என்னுடைய படம் தோல்வியடைந்தால் என்னை கடுமையாக அடிப்பார்கள், படம் வெற்றியடைந்து விட்டால் என்னை தவிர மற்றவர்களை பாராட்டி பேசுவார்கள் என எமோஷனலாக சிவகார்த்திகேயன் கூறியிருக்கிறார். இதை பற்றியும் நெட்டிசன்கள் பல கருத்துக்களை வெளியிட்டு வர்றாங்க. ஆனால் சிவகார்த்திகேயனுக்கு மக்கள் மத்தியில மிகுந்த ஆதரவு பெருகிட்டே வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.